இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சால்மன் ஃபிஷ். இந்த சால்மன் வந்து நார்வேயன் சால்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகை. இந்த சால்மன் நல்லா பிரைட் ஆரஞ்சு கலரில் இருக்கும். இதில் எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குது. விட்டமின் டி எல்லாம் இதில் எக்கச்சக்கமாக இருக்குது. இது நிறைய மருத்துவ குணத்துக்கு பயன்படுத்தக்கூடிய மீன் தான் இந்த வகை மீன். இந்த மீன் ரொம்ப ரேராக கிடைக்கும். இந்த நார்வேயன் சால்மனுக்கு சுவையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சமைக்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த சால்மன் வந்து ஆறு குளங்களினுடைய ரிவர் பெட்டுன்னு சொல்லக்கூடிய அதில் தான் முட்டையிடும். முட்டையிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசாகிறதுக்கு கடலில் கொண்டு போய் விட்டு திரும்ப கொண்டு வந்து ஆறு குளத்திலே விட்டுருவாங்க. திரும்ப முட்டையிட்டு பெருசாகும். இது சுத்தமான நீரில் வளரக்கூடியது. இந்த மாதிரி வளர்ப்பு முறை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இதை வந்து ப்ரீட் பண்ணி கொண்டு வருவாங்க. இது சால்மனில் நிறைய வெரைட்டிஸும் இருக்குது. இதில் நிறையா வெங்காயம், பச்சை மிளகா அதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சமைக்கணும். அதை எப்படி சமைக்கிறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது ஜென்ரலாக நம்ம இந்தியன் குக்கிங் மாதிரி ஃப்ரை, குழம்பு அதெல்லாம் பண்ணோன்னா அவ்வளோ இம்ப்ரெசிவாக இருக்காது. பண்ணலாம், ஆனாலும் அவ்வளோ இம்ப்ரெசிவாக இருக்காது. இது நல்ல பச்சை மிளகா போட்டு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான சால்மன் டிஷ்ஷு வெரைட்டி, சிம்பிளாக செய்யக்கூடியது. வித்தின் ஃபியூ மினிட்ஸில் ரெடி ஆகிடும். இந்தியன் சால்மன் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி இருக்குது. அந்த வெரைட்டி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இது நம்ம மேரினேட் பண்ணிவிட்டு வறுக்க செய்யலாம், குழம்பு வைக்கலாம், அதுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நிறைய மருத்துவ குணம் நிறைந்த அற்புதமான இந்த சால்மன் ஃப்ரை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. ரெசிபி பார்த்துடலாம். இப்போ நான் ஒரு 1/4 கிலோ சால்மன் எடுத்திருக்கேன். அதை நல்லா க்யூப் மாதிரி க்யூப் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். இதில் முள்ளெல்லாம் எதுவுமே கிடையாது. சின்ன சின்ன பியூட்டிஃபுல் க்யூப்ஸாக கட் பண்ணிவிட்டு 3 தடவை நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது சமைக்கிறது ரொம்ப கஷ்டமே கிடையாது. நம்ம இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மொத்தமாக சேர்த்து குக் பண்ண போகிறோம். இது தனித்தனியாக போட்டு வறுத்துட்டு இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. மேரினேட் பண்ணுறதுக்கு நிறைய டைம் ஊற வைக்கணும் அப்படிங்கிறது எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளாக எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக சேர்த்து குக் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியான, சுவையான, ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த மீன் வந்து ரொம்ப கொலஸ்ட்ரால் இருக்கவங்கெல்லாம், ப்ரெஷர் இருக்கவங்க, ப்ளட் ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம் எடுத்து தோல் உரிச்சிட்டு பொடி பொடியாக கட் பண்ணின வெங்காயத்தை வந்து நல்லா பிசைஞ்சிக்கணும். நல்லா க்ரஷ் பண்ண மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டிங்கன்னா அந்த மீனோட நல்லா சேர்ந்த மாதிரி இருக்கும். நம்ம பரிமாறுறதுக்கும் சாப்பிட்றதுக்குமே எடுத்து சாப்பிட்றதுக்கும் அந்த மீனோட சேர்ந்த மாதிரி இருக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி நல்லா பிசைஞ்ச மாதிரி இந்த வெங்காயத்தை ரெடியாக வச்சுக்கோங்க. பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி அதையும் பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக இந்த வெங்காயம், பச்சை மிளகா எல்லாத்தையும் இதில் தூவுறதுக்கு முன்னாடி உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மீனுக்கு தேவையான உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணதையும் அதில் சேர்த்துடலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் மிளகு, ஜீரகம் ஃப்ரெஷ்ஷாக பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்க்க போகிறோம். அதனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துட்டு மிளகு ஜீரகம் கொஞ்சம் தூக்கலாக சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நிறையா சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகு ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம் இருக்கு இல்லையா, க்ரஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லது, இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் தான் நான் இப்போ எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். லெமன் ஜூஸ் ரொம்ப முக்கியமாக சேர்க்கணும். இதுக்கு எலும்பிச்சம்பழம் வந்து ஒரு 1/4 கிலோவுக்கு ஒரு மூடி அளவுக்கு, அதாவது 2லேருந்து 2.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் இப்போ எலும்பிச்சம்பழ சாறு சேர்த்துருக்கேன். இதுதான் ரொம்ப முக்கியமாக சேர்க்க வேண்டியது, எலும்பிச்சம்பழ சாறு. அது கூட ஆலிவ் ஆயில். ஆலிவ் ஆயில் இல்லைன்னா நீங்கள் சமையல் எண்ணெய் பயன்படுத்திக்கலாம். நான் இப்போ ஆலிவ் ஆயில் வந்து ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயில் சேர்த்துருக்கேன். இந்த லெமன் ஜூஸு, ஆலிவ் ஆயில், மிளகு, ஜீரகம் இது எல்லாத்தையுமே நல்லா உங்களுக்கு மிக்ஸ் பண்ணும்போது அந்த மீன் வந்து சீக்கிரமாக உறிஞ்சிக்கக்கூடிய தன்மை அந்த மீனுக்கு இருக்கிறதுனால ஈஸியாக அப்சர்வ் ஆகிடும். இந்த லெமன் ஜூஸ் வந்து போட்டு குக் பண்ணலாம், அதனால் தப்பே கிடையாது. லெமன் வந்து நல்லா பிழிஞ்சிட்டு கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு ஊற்றிருக்கேன். ஆலிவ் ஆயிலும் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட என்ன எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெயை ஊற்றிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பெசரி விட்டுட்டு அப்படியே ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சிடலாம். நீங்கள் ஒரு மணி நேரம் வச்சாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் இது சீக்கிரமாக உறிஞ்சிக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால நீங்கள் பெசரின உன்னையே சமைக்கலாம். நான் வந்து மைக்ரோவேவில் வச்சு எடுக்க போகிறேன். இது ஒரு 3 நிமிஷம், 2லேருந்து 3 நிமிஷம் வச்சாவே சூப்பராக குக் ஆயிரும். இப்போ நான் மைக்ரோவேவில் வச்சு எடுத்திருக்கேன். இது நல்ல சாஃப்டாக அந்த வெங்காயம், பச்சை மிளகா, லெமன் ஜூஸு, ஆலிவ் ஆயில், மிளகு, ஜீரகம் இதோடு சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இது செஞ்சு பாருங்கள். பேனில் குக் பண்ணுறவங்க நம்ம மேரினேட் பண்ணதை அப்படியே பேனில் கொண்டு போய் அடுக்கிடுங்க. அப்படியே அடுக்கிட்டு இதில் இருக்க லெமன் ஜூஸும் ஆலிவ் ஆயிலும் அப்படியே மேலே ஊற்றி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு விட்டிங்கன்னா ஒரு 3 நிமிஷத்தில் அழகாக குக் ஆகிடும். ஒரு திருப்பு திருப்பி விட்டு திரும்ப வேணால் ஒரு நிமிஷம் வச்சுக்கலாம். இதை அடிக்கடி திருப்பி விட்டு வேக வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, மூடி போட்டு வேக வச்சாவே ஒரே மாதிரி ஈஸியாக குக் ஆகிடும். இந்த மெத்தடு வந்து உங்களுக்கு ஈஸியான மெத்தடு. இந்த ப்ராசஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.